பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் வேப்பூர் ஒன்றியம் கீரனூர் கிராமத்தில் நாங்கள் வசிக்கின்றோம்.
எடுக்காதண்ணே.
எங்கள் ஊரில் தண்ணீர் இரண்டு வருட வருடமாக வரவில்லை.
பேப்பர் வீடியோ.
நாங்கள் தண்ணி ஆறு மாசமாக ரொம்ப அவஸ்தைப்படுகிறோம். ஒரு குடும்பத்துக்கு இரண்டு இரண்டு குடம் மட்டும்தான் எங்க ஊர்ல வருது தண்ணி. என்ன இப்ப சப்போஸ் ஆறு மாசமா அத கூட வரவில்லை. நாங்க எப்படி தண்ணி குடிப்போம்? எங்க ஊர்ல கரண்ட் கரண்ட் வசதி இல்ல, ரோடு வசதி கிடையாது. எங்க ஊர் பஞ்சாயத்து பஞ்சாயத்துல இருக்கிறவங்க எங்க ஊர்ல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. நாங்க என்ன பண்றது? நாங்க தண்ணிக்காக எங்க போவோம்? எங்க ஊர்ல வந்து எந்த ஒரு தலைவருமே எடுப்படுத்த மாட்டேங்கிறாங்க. எங்க ஊர்ல சுத்தமா தண்ணியே இப்ப ஆறு மாசமா வரலங்க. எங்க பிள்ளைங்கள குளிக்கிறது இல்ல, குடிக்கிறது கூட ரெண்டு குடம் இப்ப வர்றது இல்ல. இதுக்கெல்லாம் நீங்க எல்லாமே பஞ்சாயத்து தலைவர் எல்லாம் பிரசிடண்ட், பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலரு எல்லாமே வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கலன்னா எங்க ஊரே நாங்க தற்கொலைக்கு தான் ஆளாகுவோம். எங்க ஊர்ல தண்ணியே கிடையாது. நாங்க எப்படிங்க வாழ்றது? இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணணுங்க எங்களுக்கு.